தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர்? விடை ரசூல் கம்சதோவ். மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்றவர்? விடை ஆற்றூர் ரவிவர்மா. ஆறாம் திணை ஆசிரியர்? விடை முத்துலிங்கம். தர்மு சிவராம் என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர்? விடை பிரமிள். மஞ்ஞை என்ற சொல்லின் பொருள்? விடை மயில். கிழவன் பருவம் பாராட்டும் பத்து என்னும் தலைப்பின் 10 பாடல்கள் எத்திணையில் உள்ளன? விடை முல்லை. டாக்டர் கே என சுருக்கமாக அழைக்கப்படுபவர் யார்? விடை டாக்டர் வி. கிருஷ்ணமூர்த்தி. கோடு என்பதை கோட்டே என்று அழைக்கும் மொழி? விடை துளு. தாவி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு? விடை வினையெச்சம். உ.வே.சா அவர்கள் புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்த ஆண்டு? விடை 1894.